நமக்கு தோல் சீலை போராட்டம் பத்தி தெரியும். திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல அன்னைக்கு சாணார்கள்னு அழைக்கப்பட்ட நாடார் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தோல் சீலை அணியக்கூடாது, அப்படி அணியணும்னா அதுக்கு வரி கட்டணும் அப்படின்னு ஒரு கொடூரமான வரி விதிப்பு முறை இருந்தது. அதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அதெல்லாம் அகற்றப்பட்டது. இந்த வரலாறெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் இதே தமிழ்நாட்டில் முண்டச்சி வரி அப்படின்னு ஒன்று அமலில் இருந்தது. நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அதுவும் 1970கள் வரையிலுமே இந்த முண்டச்சி வரியை இங்கே உள்ள பல ஆயிரம் பெண்கள் கட்டியிருக்கிறாங்க. அது என்ன முண்டச்சி வரி? தமிழ்நாட்டின் எந்த பகுதியில் இப்படி ஒரு வரி அமலில் இருந்தது? விரிவாக தெளிவாக பார்க்கலாம். Welcome to BT reports. நமக்கெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை ஆழமா மனதில் பதிவான அளவுக்கு கிழக்கு தொடர்ச்சி மலை பதிவாகலை. ஆனால் அதே அளவுக்கு இதுலையும் ரிச் ஹிஸ்டரி, ரிச் பேக்ரவுண்ட் இந்த மலைத்தொடருக்கும் இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்கிற பச்சைமலை, கொல்லிமலை, கல்வராயன் மலை, திருவண்ணாமலை உள்ளிட்ட ஒரு நீண்ட நெடிய நிலப்பரப்பை மலைத்தொடரை உள்ளடக்கியது தான் கிழக்கு தொடர்ச்சி மலை. இதில் நாம் இப்போ பார்க்க வேண்டியது கல்வராயன் மலைத்தொடர். கல்வராயன் மலைங்கிறது கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களெல்லாம் உள்ளடக்கி வர்றது தான் கல்வராயன் மலைப்பகுதி. கிட்டத்தட்ட 70,000 ஹெக்டேர்ஸ் நிலப்பரப்பை உள்ளடக்கிய பிரம்மாண்டமான இந்த மலைத்தொடர் 170க்கும் அதிகமான கிராமங்களை உள்ளடக்கி இருக்குது. 40,000க்கும் அதிகமான மக்கள் இங்கே வாழ்றாங்க. சமீபத்தில் கள்ளச்சாராய மரணங்களுக்காக கல்வராயன் மலை அதிகம் பேசப்பட்டுச்சு. ஆனால் இந்த ஏரியாவுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு. 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சுதந்திரத்திற்கு பிறகும் அப்போ சமஸ்தானங்களின் கட்டுப்பாட்டில் இருந்த பல பகுதிகள் அடுத்த ஒரு சில மாதங்களுக்கு வருடங்களுக்கு தொடர்ந்து சமஸ்தானம் கீழே இயங்கிட்டு இருந்தாங்க. ஜம்மு காஷ்மீர், ஹைதராபாத், போபால், திருவிதாங்கூர் இப்படி பல பகுதிகள். அதில் கல்வராயன் மலையை பொறுத்தவரையிலும் அது மெட்ராஸ் பிரசிடென்சியின் கீழே தான் இருந்துச்சு அப்படின்னாலும் அப்போது சுதந்திரத்திற்கு முன்பு அந்த பகுதியை, கல்வராயன் மலை பகுதியை யார் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தாங்களோ அவங்களே கொஞ்ச நாள் நிர்வகிச்சுட்டு வந்தாங்க. அப்படி அந்த பகுதியை, அதாவது கல்வராயன் மலைத்தொடர் பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்களின் பெயர் ஜாகிர்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஜாகிர்தார் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது அக்பர் காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு விதமான வரி விதிப்பு முறை அப்படின்னு சொல்லலாம். அதாவது 13ஆம் நூற்றாண்டில் அக்பர் காலத்தில் தன்னோட ஆளுகைக்கு உட்பட்ட பல பகுதிகளில் வரி வசூல் செய்யறதுக்கு அவர் சிலரை நியமித்தார். அவர்களுக்கு ஜாகிர்தார் அப்படின்னு பெயர். அவங்க அந்த ஏரியாவில் வரி வசூலிச்சுக்கலாம், அதற்கு ஈடாக பேரரசுக்கு விசுவாசமான ஒரு பாளையக்காரர் போல செயல்பட வேண்டும். இதுதான் அந்த ஜாகிர்தார் முறையோட அடிப்படை. கல்வராயன் மலைத்தொடர் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இந்த ஜாகிர்தார்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஜடைய கவுண்டன் நாடு, குறும்ப கவுண்டன் நாடு, ஆரிய கவுண்டன் நாடு அப்படின்னு 3 பகுதிகளாக இந்த பகுதிகளை பிரித்து இந்த ஜாகிர்தார்கள் அதை நிர்வாகம் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் வாழும் மக்களை பொதுவாக மலையாளிகள் அப்படின்னு அழைச்சாலும் கூட மலையாளிகளுக்கும் இவங்களுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை.
மலையை ஆள்பவர்கள் அப்படின்ற பொருளை மலையாளிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் இப்போ ஒரிஜினலாக நம்ம கேரளாவில் இருக்கிற மலையாளிகளுக்கு அந்த பேர் ஏன் வந்தது அப்படின்னா அதுக்கு இப்படி ஒரு பேக்ரவுண்டும் கூட சொல்லப்படுது. எனவே மலையாளிகளுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. மற்றபடி இவர்கள் பல்லவ வம்சத்தை சேர்ந்தவர்கள். பல்லவர் காலத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து கல்வராயன் மலைக்கு ஷிஃப்ட் ஆகி வந்தவங்க அப்படின்ற ஹிஸ்டாரிக்கல் தகவல்கள்லாம் உண்டு. அதே போல விஜயநகர பேரரசோட இன்ஃப்ளூயன்ஸ் கல்வராயன் மலையில் நிறைய இருந்திருக்குது அப்படிங்கிறது அங்கே கிடைத்திருக்கிற செப்பு பட்டயங்களிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. சரி, இந்த ஜாகிர்தார்களுக்கு வருவோம். இவங்க எப்படி அந்த காலத்தில் நிர்வாகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மிக மோசமான கொடுங்கோன்மையான ஆட்சி முறை தான் இவங்க நடத்திருக்கிறாங்க. அதுவும் இவங்க விதித்த வரிகள் எல்லாம் பார்த்தாக்க ஆடு வளர்க்க வரி, மாடு வளர்க்க வரி, ஆடு மாடு மேயறதுக்கு புல் வளர்த்தா அதுக்கு வரி, அந்த புல் அறுக்கிறதுக்கு அருவா வச்சிருந்தா அதுக்கு வரி, செத்தா வரி, வாழ்ந்தா வரி, கல்யாணம் பண்ணா வரி, சாப்பிட்டா வரி, இப்படி சௌரியத்துக்கு வரியா போட்டு தாளிச்சிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா அந்த காலத்து நிர்மலா சீதாராமன்களா இந்த ஜாகிர்தார்கள் இருந்திருக்கிறாங்க. அப்படி இவங்க விதிச்ச ரெண்டு வரிகளில் ஒரு வரி பேர் என்ன தெரியுமா? காவாலி வரி. நம்ம ஊருக்குள்ள யாராவது கல்யாணம் பண்ணாம சின்ன பசங்க குறும்பு செஞ்சுக்கிட்டு அலைஞ்சாங்கன்னா காவாலி மாதிரி சுத்திட்டு இருக்கான் பாரு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி யாராச்சும் ஊர்ல கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் அதுக்கு வரி கட்டணும், அதுக்கு பேர் காவாலி வரி. கல்யாணம் பண்ணால் கல்யாணத்துக்கு வரி கட்டணும். அடுத்தது சரி, இது எல்லாத்துக்கும் தாண்டி உச்சகட்டமாக ஒரு வரி, அதற்கு பெயர் தான் MundachiVari. அதாவது அந்த காலப்பகுதியில் இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் வாழ்ந்த அந்த ட்ரைபிள் கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்கள் கல்யாணமாகி கணவர் வீட்டுக்கு போன பிறகு கணவனை இழந்து வீட்டுக்கு திரும்பி வந்தாலோ அல்லது புருஷன் கூட வாழ பிடிக்கல அப்படின்னு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டாலோ அவங்க MundachiVari அப்படின்னு ஒரு வரியை இந்த ஜாகிர்தார்களுக்கு கட்டணும். நம்ம ஊரில் சொல்லுவோம் இல்லையா, முண்டச்சின்னு சொல்லி கணவனை இழந்த பெண்களை ரொம்ப கொச்சையான பேச்சு வழக்கில் அப்படி சொல்லுவாங்க. அப்படி இந்த பெண்கள் MundachiVari அப்படின்னு ஒரு வரியை கட்டுவதை இவங்க பல காலமாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, அந்த வரியை கட்டலைன்னா என்ன அப்படின்னா வீடு புகுந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஏலம் போட்டு அதிலிருந்து அதுக்குரிய காசை எடுத்துக்குவாங்க. இப்படி ஒரு கொடூரமான வரி விதிப்பு முறை அந்த காலத்தில் அமலில் இருந்திருக்கிறது. இது எப்போ வரைக்கும் தொடர்ந்துருக்கு அப்படின்னா 1970கள் வரைக்குமே தொடர்ந்துருக்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், மலை கிராமத்து மக்கள் அதிகம் வெளி உலக தொடர்பு இல்லாதவர்கள், கல்வி அறிவு இல்லை, உலகத்தில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், 1947 இந்தியா சுதந்திரம் பெற்றுச்சு. இவங்க 70கள் வரைக்கும் இந்த ஜாகிர்தார்கள் வசமே அவங்களோட கண்ட்ரோல்லே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, 47க்கு பிறகு இந்த அரசாங்கம் செயல்படுத்திய எந்த திட்டங்களும் இந்த ஊரை போய் சேரல. ரோடு இல்லை, சாலை வசதி இல்லை, மின்சாரம் இல்லை, பள்ளிக்கூடம் இல்லை, எந்த மக்கள் நல திட்டங்களும் இங்கே போய் அதிகாரப்பூர்வமாக எல்லா ஊர்களுக்கும் போய் சேரலை. அன்அஃபிஷியலாக அந்த ஊரை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தவங்க, தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்கள் இந்த ஜாகிர்தார்கள். இவங்க சொல்கிறத கேட்டாவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிறத தவிர வேற ஆப்ஷனே இல்லை என்ற நிலைக்கு அந்த மக்களே பழக்கப்பட்டு போயிருந்தாங்க.
இது சம்பந்தமாக அந்த கல்வராயன் மலைத்தொடரில் வாழ்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களில் இப்பவும் கூட அவங்களுடைய அம்மா இந்த வரியை கட்டியிருக்காங்க, அவங்களோட பாட்டி இந்த வரியை கட்டியிருக்காங்க. அதை பார்த்தவர்கள் இன்னைக்கும் உயிரோடு இருக்காங்க. அவங்க பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க. பிபிசி இணைய ஊடகத்துக்கு அவர்கள் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதில் சொன்னாக்க, அந்த பேட்டியை படிக்கும்போது எங்கள் பாட்டி காட்டை விற்று MundachiVari கட்டினாங்க, எங்கள் சொத்தை விற்று MundachiVari கட்டினாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா வரி கட்டலைன்னா அவ்வளவு மோசமான சமூக அவமதிப்புக்கு உள்ளாக்கப்படுவோம் அப்படின்ற அச்சம். இதிலிருந்து தப்பிப்பதற்காக பல மலை கிராமத்தை சேர்ந்த பெண்கள் கணவனை இழந்துட்டா இமீடியட்டாக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்ற போக்குவும் போயிருக்காங்க. அப்படியும் சில இடங்களில் நடந்திருக்கிறது. சரி, கணவனை இழப்பது அப்படிங்கிறது இளம் வயதில் கணவனை இழந்து வந்தால் வரி போடுற, ரைட்டு. இந்த அம்மாவுக்கு ஒரு 70-75 வயசு, கணவனுக்கு ஒரு 80 வயசு, ஏதோ ஒரு பருவத்தில் எல்லோரும் வயது மூப்பின் காரணமாக சாகத்தானே செய்வாங்க. அப்படி வயதான காலத்தில் ஒரு பெண் தன் கணவனை இழந்து விட்டாலும் அவங்களும் சாகிற வரைக்கும் MundachiVari கட்டணும். இன்னொரு பக்கம் இந்த ஜாகிர்தார்களோட வாழ்க்கை முறை எப்படி அப்போ இருந்திருக்கு அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் சொந்தமாக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள், அரண்மனை போல வீடு, இவங்களுக்கு அடிமை வேலை பார்க்க சொந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள், இவங்களெல்லாம் திருவிழா சமயத்தில் பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகணும், அப்படி ஒரு நடைமுறை. இப்படி வாழ்ந்திருக்கிறாங்க இந்த ஜாகிர்தார்கள். இதை எதிர்த்து போராட்டங்களோ மக்கள் இயக்கங்களோ, இது என்ன மோசமாக இருக்குது, இதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி மூமெண்ட்ஸோ எதுவும் பெரிதாக வந்ததாக வரலாற்று தகவல்கள் இல்லை. அவங்க ரொம்ப ரிமோட் ஏரியாவில் காட்டுக்குள்ளே வாழ்ந்துருக்கிறாங்க, கல்வி அறிவுள்ள, அவங்களுக்கு இதை எடுத்து சொல்ல ஆள் இல்லை. இந்த அடிமைத்தனத்தை ஒரு சமூக இயல்பு போல ஏற்றுக்கொண்டு அவங்க பழகி வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் 1963 இனாம் ஒழிப்பு மற்றும் ரயத்வாரி வரி விதிப்பு முறைகளில் நாடு முழுவதும் திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. அதை அடிப்படையாக வச்சு 1965 TamilNadu அரசு கல்வராயன் மலையை தன்வசப்படுத்துவதற்கு ஒரு ஜிஓ இயற்றுகிறது. இதை எதிர்த்து இந்த ஜாகிர்தார்கள் கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்படியே கேஸ் நடக்குது. 1976 தான் ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுக்கு பிறகு கல்வராயன் மலை தொடர் மொத்தத்தையும் TamilNadu அரசு தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்கிறது. அதற்கு பிறகுதான் ஓரளவுக்காவது அரசாங்கத்தின் வசதிகள், அரசாங்கத்தின் மக்கள் நலத்திட்டங்கள் எல்லாம் அந்த மக்களை சென்று சேர்கிறது. MundachiVari அப்படின்ற அந்த கொடூரமான வரி விதிப்பு முறை முற்றிலுமாக அகற்றப்பட்டது அதற்கு பிறகுதான். வரலாற்றில் எத்தனையோ விதமான வரிகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. பிரிட்டிஷ் காலத்தில் இந்தியாவில் இருக்கிற செல்வங்களை உறிஞ்சுவதற்காக அவங்க பல விதமான வரிகளை போட்டாங்க அப்படின்னா, இங்கே நம்மளை ஆண்ட இந்த அரசர்கள், சமஸ்தானங்கள், பாளையக்காரர்கள், ஜமீன்தார்கள் இவங்கெல்லாம் சாதி ரீதியாக மக்களை ஒடுக்கி வைப்பதற்கு என்ன விதமான வரிகளை போடணுமோ அத்தனை வரிகளையும் போட்டாங்க. 1937 வரையிலுமே வீடுகளில், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் வீடுகளில் வீட்டில் வாசலில் கதவு வைக்கணும் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே கதவு வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு. இன்னென்ன பெயர்களை தான் தங்கள் பிள்ளைகளுக்கு வைக்கணும், இன்னென்ன பெயர்களை வைக்கக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு. அப்படியே பெயர் வைத்தாலும் கூட, உங்கள் சொந்த பிள்ளைக்கு நீங்கள் விரும்பிய மாதிரி பெயர் வைத்தாலும் கூட செல்ல பெயர் வைத்து கூப்பிடக்கூடாது. அம்மு, புஜ்ஜி அதெல்லாம் கிடையாது. என்ன பேரோ அதை மட்டும்தான் கூப்பிடணும். சோறுன்னு சொல்லக்கூடாது, கஞ்சின்னு தான் சொல்லணும். வீடுன்னு சொல்லக்கூடாது, குடிசைன்னு தான் சொல்லணும். இப்படியெல்லாம் சாதி கொடுமைகள், கட்டுப்பாடுகள் ஒரு காலத்தில் இங்கு அமலில் இருந்திருக்கிறது நாம் பார்க்கும் இந்த தமிழகத்தில். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு BT Reports என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.